பார்வதி வந்து ரொம்ப ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு பொண்ணு, நல்லா ஜாலியாக இருப்பாங்க, ரொம்ப தைரியமானவங்க. கமருதீன் வந்து ரொம்ப ஜாலி டைப் தான், ஆனால் அவனுக்கு அப்பப்போ கோவம் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இப்போது Gana Vinoth வந்து முதல் முறையாக வந்து இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. அதில் வந்து அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஆன்சர் வந்து சொன்னார். எங்கள் அம்மாவே வந்து எனக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ ஒவ்வொருத்தரையும் வந்து நான் அந்த மாதிரி தான் வந்து பார்க்குறேன். எங்கள் அம்மா வந்து இருந்தால் எப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணியிருப்பாங்களோ அந்த மாதிரி தான் வந்து மக்கள் எல்லாருமே சேர்ந்து என்னை வந்து ஆசீர்வாதம் பண்ணி பயங்கரமாக எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா இந்த வீட்டில் நீங்கள் விட்டு வெளியே வந்த உடனே ஃபர்ஸ்ட்டு பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து வந்த உடனே வந்து ஒய்ஃப் வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தேன். சந்தோஷமாக இருக்காங்களா இல்லை கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹாப்பியாக தான் வந்து இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஹாப்பி அப்படிங்கும்போது எனக்கும் வந்து ஓகே ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் Aurora தானே உங்களை பொட்டி எடுக்க சொன்னாங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அவரோட பதில் வந்து பார்த்திங்கன்னா, அப்படியெல்லாம் இல்லை, யாரெல்லாம் சொல்லியெல்லாம் எடுக்கலை, எனக்கு இது போதும்னு தோணுச்சு, அதனால தான் நான் வந்து எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதுக்கப்புறமா வெளியே வந்த உடனே என்ன தோணுச்சு அந்த பொட்டி எடுத்துகிட்டு அப்படின்னு சொல்லும்போது, மக்கள் கொடுத்த ஒரு சப்போர்ட் வந்து எனக்கு நான் ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து நான் யோசிக்கவே இல்லை, இந்த பொட்டியை ஏன் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம். மக்கள் அவ்வளோ சப்போர்ட் வந்து கொடுத்தாங்க. டைட்டிலோட ஒரு ஆயிரம் மடங்கு வந்து பெருசாக நான் இதை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பார்வதி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, பார்வதி வந்து ரொம்ப ஜாலியான ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒரு பொண்ணு, ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. ஸோ கேமுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நடந்தது. பட் அதை தாண்டி எல்லாருமே இப்போ நார்மலாக எல்லாருமே பேசிட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, வாட்டர்மெலன் ஸ்டார் பற்றி வந்து பேசும்போது ஜாலியான ஒரு ஆள், என்ன அப்பப்போ வந்து லைட்டாக கலாய்ச்சிப்போம் அப்படிங்கிற மாதிரி சும்மா லைட்டாக வந்து அவர் கலாய்க்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம் இந்த வீட்டில் என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஃப்ரீ ஸ்டாஸ்கில் வந்து என் ஃபேமிலி உள்ளே வந்தது என்னால் வந்து மறக்கவே வந்து முடியாது. அதுக்கப்புறம் எனக்காக பிக் பாஸ் வந்து பாட்டு பாடின ஒரு விஷயம் வந்து எனக்கு மறக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பிக் பாஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கும்போது, நான் ஒவ்வொருத்தரையும் வீட்டில் வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கனி அக்கா வந்து என் அக்காவை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், கம்ருதீனை வந்து என் ஃப்ரெண்டாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், அதுக்கப்புறம் எஃப்ஜே இவங்க எல்லாரையும் ஏரியா பசங்களாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து ஒரு ஃபேமிலியாக இருந்தது, நல்லா இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதுக்கப்புறம் இப்போ வெளியே வந்ததுக்கப்புறமா மூவி ஆஃபர்ஸ் வந்திருக்கா அப்படின்னு கேட்கும்போது, எஸ் ரெண்டு மூவி கிட்டே வந்து வந்திருக்கா. ஸோ அதே மாதிரி பாடல்கள் பாடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதுக்கப்புறம் கம்ருதீன் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, கம்ருதீன் வந்து ரொம்ப ஜாலியான ஒரு பர்சன். அவனுக்கு என்ன கோவம் வரும் அப்பப்போ, என்ன மாதிரி எனக்கு கமருதீன் பார்க்கும்போது எனக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேனோ அந்த மாதிரி தான் அவனை வந்து பார்க்குறேன். ஸோ ஃபேமிலி மாதிரி வந்து அவன் எனக்கு இப்போது வீட்டுக்கு கூட வந்தான், வீட்டிலேருந்து வந்து ஃபோட்டோலாம் வந்து எடுத்து நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கப்புறமா கடைசியாக வந்து சாண்டி மாஸ்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்கும்போது, சாண்டி மாஸ்டர் வந்து காசு எடுத்துக்கு வந்து திட்டினார், பட் எனக்கு தோணுச்சு, எனக்கு நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறனால தான் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து மக்களுக்கு வந்து எல்லாருக்குமே நன்றி, எங்கள் அம்மாவே ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்தது, நீங்கள் எல்லாரும் கொடுத்த ஒரு ஆதரவு வந்து அந்தளவுக்கு இருந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஷேர் பண்ண விஷயம். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.